जय। ब्रह्मांड नायक
योगिराज परब्रह्म श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की।
बाबा ने सांप के हाथ में जो दीपक है उसमें साईनाथ ने तेल डाल दिया है, तेल दे दिया है। हमारी प्रार्थना साईनाथ ने सुन ली है।
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போகிறது நேற்றைய தினம் ஷிரடியில் நடந்த தீபாவளி திருநாளுடைய முதல் நாள் நிகழ்ச்சியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஷிரடியில் பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா தீபாவளி வந்து வருடந்தோறுமே 2 நாட்கள் அனுசரிக்கப்படும். அதாவது முதல் நாள் நேற்று பார்த்தீங்கன்னா அக்டோபர் 20ஆம் தேதி திங்கட்கிழமை நேற்று தீபாவளியுடைய முதல் நாள். இரண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அக்டோபர் 21. இன்னைக்கு வந்து மகாலட்சுமி பூஜை, அதே போல் தீபாவளியும் சேர்த்து இன்னைக்கு அனுசரிக்கப்படுது. இந்த தீபாவளி பண்டிகையை ஒட்டி எண்ணற்ற சாய் பக்தர்கள் வந்து ஷிரடிக்கு வந்திருந்தாங்க. நேற்று தினம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 20 தீபாவளியோடைய முதல் நாள். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா தோரகமாய்க்கு ஆப்போசிட்ல இப்போ நம்ம காட்டிட்டு இருக்கோம். இந்த இடத்துல ஒரு பெரிய பேனர் வச்சிருக்காங்க. இங்க பார்த்தீங்கன்னா பல ஆயிரக்கணக்கான அகல் விளக்கு வந்து ஏற்றி பக்தர்கள் வந்து பாபாவுக்கு வந்து தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. சரி, இந்த அகல் விளக்கு ஏற்றும் திருவிழா பார்த்தீங்கன்னா தீபாவளி அன்னைக்கு ஷிரடியில 2 நாளைக்கு நடக்கும். அதாவது நேற்று அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி நேற்றும், அதே போல அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி இன்று மாலையும் 2 முறை நடக்கும். இது முதல் நாள் நிகழ்வு தான் நேற்று பாக்குறீங்க. இந்த விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சாக்குல வந்து ஒரு அழகான ஒரு எழுத்து எழுதிருக்காங்க. என்னன்னா சங்கர் என் சாய் அப்படின்னு வந்து ஒரு எழுத்தை வந்து சாக்குல வந்து பதிஞ்சு அதுக்கப்புறமா எல்லா இடத்திலும் அகல் விளக்கு வச்சு லாஸ்டா பார்த்தீங்கன்னா ஹாப்பி தீபாவளி அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது நம்ம சிவபெருமானும் ஷிரடி சாய்நாதரும் இருவரும் ஒன்றுதான், இந்த 2 ஜோதியும் சேர்ந்து ஷிரடியில சமர்த்த சாய் என்ற உருவத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து ஷிரடி வாசிகள் வந்து நேத்து அவங்க ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் தீபாவளிக்கு நம்ம சாயப்பாவுக்கும் சிவபெருமானுக்கும் சமர்ப்பணம் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட சமர்ப்பணம் பண்ண பக்தர்கள் பார்த்தீங்கன்னா தோரகமாய்க்கு ஆப்போசிட்ல ஒரு திறந்த வெளியில ஆயிரக்கணக்கான அகல் விளக்கை வந்து ஏற்றிருக்காங்க. இந்த அகல் விளக்குல பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சாக்குல முதல்ல சங்கர் என் சாயின்னு சொல்லிட்டு பதிஞ்சு அதுக்கப்புறமா ஆயிரக்கணக்கான அகல் விளக்குகள்லாம் ஒன் பை ஒன்னா வச்சு அங்க ஹாப்பி தீபாவளி ஏற்றி பக்தர்கள் பார்த்தீங்கன்னா தீபாவளி திருநாள பாபாவுக்கு மகிழ்ச்சியா சமர்ப்பணம் பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்வு வருடந்தோறுமே ஷிரடியில நடக்குது. இது பார்த்தீங்கன்னா ஷிரடியில ஏன் இது போல நிகழ்வு நடத்துறாங்க அப்படின்னு நம்ம சொன்னா, பாபாவுக்கு வந்து விளக்கு ஏற்றுறது வந்து ரொம்ப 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 பிடிச்சமான விஷயம். உங்க அனைவருக்குமே தெரியும். பாபா வந்து ஷிரடியில வாழும் பொழுது எண்ணெய் கடைக்காரன்ட்ட எண்ணெய் கேட்பார் தீபாவளி அன்னைக்கு, அவங்க கொடுக்க மாட்டாங்க. உடனே பாபா வந்து துவாரகமாய்க்கு வருவாரு. அங்கு பாபா தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு பானை வச்சிருப்பாரு. அங்க இருக்க டம்ளர் எடுத்து கொஞ்சம் தண்ணி குடிச்சு மிச்சம் இருக்க தண்ணியை பார்த்தீங்கன்னா அகல் விளக்குல ஊத்தி அதுல வந்து பாபா வந்து தீபத்தை எரிய வச்சிருப்பாரு. அப்படிப்பட்ட தீபாவளி திருநாளை ஷிரடியில பாபா வெகு சிறப்பா அந்த காலகட்டத்திலே கொண்டாடி இருப்பாங்க.
அப்படிப்பட்ட பாபா ஆசீர்வதிக்கப்பட்ட பக்தர்கள் வருடந்தோறுமே நம்ம சாய்நாதருக்கு நன்றிகள் தெரிவிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சச்சின் தாமோதர சார் காட்டிட்டு இருக்கோம். இவருடைய தலைமையில தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் ஷிரடியில தீபாவளி திருநாள்ல முதல் நாள் நிகழ்வு, அதாவது இந்த தீபம் ஏற்ற நிகழ்வு வந்து நடைபெறுது. சைரம், இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா நேற்று மதியம் சரியா மத்தியானம் 2 மணிக்கு தொடங்கின நிகழ்வு இரவு, அதாவது பாபாவுடைய தூபாரத்தி முடிச்ச பிறகு ஒரு 8 மணிக்கு மேலதான் இந்த தீபம் எல்லாமே ஏற்றுனாங்க. இப்போ பக்தர்கள் எல்லாமே இந்த தீபத்துக்கு ஏற்றத்துக்கு தயாரான நிலையில எல்லாமே இருக்காங்க. இந்த விழாவை வந்து ஷிரடி சாய்பாபாவுடைய சமஸ்தான ட்ரஸ்டேஜி முதன்மை செயல்துறை அதிகாரி திரு குரேஷா கதிர்கள் வந்து தலைமை ஏற்றாரு. சைரம், அதன் பின்பு பார்த்தீங்கன்னா நம்ம ஷிரடி சாய்பாபாவுடைய தலைமை செயல்துறை அதிகாரி திரு குரேஷா கதிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாபாவுடைய எண்ணற்ற அற்புத நிலைகளை தொடர்ந்து சொன்னாரு. அதாவது பாபா ஷிரடியில வாழும் பொழுது நீர்ல விளக்கேற்றினார்ல, அந்த தீபாவளி திருநாளை பத்தி சொல்லி ஒவ்வொரு சாய் பக்தர்களும் எப்படி இருக்கணும், எப்படி ஆனந்தமா இருக்கணும், பாபாவை எப்படியெல்லாம் வழிபடணும்னு சொல்லிட்டு அழகாவும் தெளிவா சொல்லியிருந்தாரு. அதே போல இந்த விழாவை ஏற்பாடு பண்ண திரு சச்சின் தாமோதரே அவர்களுக்கும் அவருடைய நன்றிகளும் நமஸ்காரத்தையும் சொன்னாரு. இந்த விழா வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இந்த ஆயிரக்கணக்கான சாய் பக்தர்கள் ஏற்றின இந்த ஆயிரக்கணக்கான விளக்கை இப்போ என்ன பண்றாங்கன்னா, இங்கு ஒரு பாபாவுடைய திருரூப மூர்த்தியை நம்ம காட்டுறோம். பாபாவுடைய கையில பாத்தீங்கன்னா ஒரு சொம்பு இருக்கு. அந்த சொம்புல என்ன பண்ணியிருக்காங்கன்னா எண்ணெயை வந்து அதுல ஊத்திருக்காங்க. அந்த எண்ணெய் பாத்தீங்கன்னா கீழே வந்து பக்தர்கள் வந்து தட்டுல அகல் விளக்கு வச்சிருக்காங்க. அந்த அகல் விளக்குல அந்த பாத்திரத்துல இருந்து அந்த சொம்புல இருந்து அந்த அகல் விளக்குல வந்து எண்ணெய் விழுது. அந்த எண்ணெயை சேகரிச்சு நேரா பக்தர்கள் என்ன பண்றாங்கன்னா தீபத்தை ஏற்ற தயாராக நிலையில இருக்காங்க.
बाबा ने जो सांप के हाथ में जो दीपक है उसमें साईनाथ ने तेल डाल दिया है, तेल दे दिया है।
சேரம், அந்த காட்சி தான் நீங்க பாக்குறீங்க.
हमारी प्रार्थना साईनाथ ने सुन ली है और उसी तेल से
பாபா கையில இருந்து அந்த எண்ணெயை வாங்கி பக்தர்கள் தீபத்தை ஏத்த போறாங்க. சைரம், தொடர்ந்து வீடியோ பாருங்க, ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும்.
अब हमारे विशेष अतिथि अंदर जाएंगे और दीपोत्सव की शुरुआत करेंगे अपने शुभ हाथों से।
ஷிரடியில தீப திருநாள் தீபாவளி எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்க சைரம். ஓம் சைரம், ஜெய் சைரம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர்.
दूसरे दीपक में साईं बाबा अपने हाथों से यहाँ पर तेल दे रहे हैं।
ஷிரடி சாய்பாபா ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.
बाबा से प्रार्थना की गंगाधर सर ने कि हे साईनाथ, दिवाली के लिए मुझे तेल दे दो, और साईनाथ स्वयं उनके दीपक में तेल डाल रहे हैं।
சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.
कितना बड़ा।
भगवान दीपोत्सव का उत्सव मनाया साईं के दरबार, पानी से जो दीप जलाए।
मेणबत्ती सगळ्या वाटून टाका, ठेवू नका कोणत्याच, कारण की 15 मिनिटांमध्ये सर्व दिवे पटले पाहिजे. मेणबत्ती वाटून टाका सगळ्यांना. गायकवाड सरांना विनंती आहे की सर साई जल्दी जल्दी यहाँ पर दीप प्रज्वलित करने हैं और अतिरिक्त रश नहीं करना है. साई के नाम के उधर ज्यादा रश हो गई है, आगे चलिए. साई मेरे भगवान और हैप्पी दिवाली. आगे चल के भी लोगों ने दिए जलाने हैं और बाजू वाले जो दिए हैं वो भी जलाने हैं.
नहीं आएगा, जो दीपक जग रहे हैं उससे बाहर आप जाएंगे। हमारे आसमान से शूटिंग करने वाली टीम ऊपर है, काफी घंटों से मेहनत कर रही है। सभी से मैं विनती करना चाहता हूं कि आपको जो चाहिए वो हमने दिया है, बस आपका काम है बाबा के लिए इस काम को दुनिया तक पहुंचाए और उन पाखंडियों तक हमारा जवाब जाए कि बाबा हमारे लिए भगवान थे, भगवान है और हमेशा भगवान रहेंगे। क्योंकि बाबा ने कभी नहीं कहा कि मैं भगवान हूं। बाबा तो खुद को फकीर कहते थे, लेकिन भगवान तो हम भक्तों ने फकीर को बनाया है। इसलिए फकीर को भगवान के रूप में घर घर तक पहुंचाने की जिम्मेदारी एक फकीर के बच्चों की है और हम उस फकीर के बच्चे हैं। एक बार जयकारा लगाते हैं। अनंत कोटि ब्रह्मांड नायक राजा धीराज योगिराज परब्रह्म श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की, साईनाथ महाराज की, साईनाथ महाराज की। दोनों हाथ ऊपर उठाकर साईनाथ महाराज की, साईनाथ महाराज की।